கனடாவின் டொரண்டோ நகரில் உள்ள யோர்க்டேல் கோ பேருந்து நிலையத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஆணொருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று இரவு ஏழு மணியளவில் யோர்க்டேல் சாலை மற்றும் அலன் எக்ஸ்பிரஸ் வேயை நோக்கி செல்லும் ரேம்ப் அருகிலுள்ள பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பேருந்திற்குள் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக வந்த தகவலை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். சம்பவ இடத்தில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் ஆண் ஒருவரை போலீசார் மீட்டுள்ளனர். மருத்துவ அவசர சேவையினர் சம்பவ இடத்தில் ஒருவரை பரிசோதித்ததாகவும் ஆனால் மருத்துவமனைக்கு எவரையும் கொண்டு செல்லவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளது. இதேவேளை இந்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் குறித்த விவரங்களை வெளியிட்டுள்ளனர். சந்தேக நபர் சுமார் இருபது வயதுகளின் இறுதியில் இருக்கும் ஆண் எனவும் பழுப்பு நிற தோல் கொண்டவர் என்றும் சுமார் ஐந்து அடி எட்டு அங்குல உயரம் கொண்டவர் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதுவரை எந்த கைது நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் போலீசார் அறிவித்துள்ளனர்.